Mahanadhi சீரியலில் இன்னைக்கு காவேரியோட அம்மா கங்கா கிட்ட அங்கே என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனால் கங்கா முழுசாக நான் என்ன நடந்ததுன்னு சொல்லாமல் காசை கொடுத்துட்டேன் அப்படின்னு மட்டும்தான் சொல்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து கரெக்டாக நம்ம சூர்யா விஜயோட சித்தி அங்கே வராங்க. வந்து அங்கே நடந்த விஷயத்தை எல்லாமே சொல்லி, இந்த மாதிரி உங்கள் பொண்ணு எல்லாத்துக்கு மத்தியிலையும் காசை மூஞ்சிலேயே தூக்கி அடிக்கிறா, அந்த அளவுக்கு திமுறா அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் ஒரு மாதமோ ஒரு வாரமோ இந்த வீட்டை காலி பண்ணிவிடுங்க, இது எங்கள் வீடு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இந்த கங்காவுக்கு கொஞ்சம் கூட திமிரு அடங்கவே இல்லை. ஒரு மாதம்லாம் எங்களுக்கு வேணாம், ஒரு வாரத்தில் நான் காலி பண்ணி கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சவால்லாம் விடுறாங்க. இங்கே kaveri நம்ம சு vijay கிட்ட கெஞ்சி கெஞ்சின்னு கெஞ்சுறாங்க. வீட்டை காலி பண்ண சொல்லாதீங்க சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வித்தியாச வித்தியாசமாக கும்பிடுறாங்க. காலில் விழுவுறா, நான் வேணா எல்லாத்துக்கிட்டையும் போய் மன்னிப்பு கேட்கட்டுமா அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி லாஸ்ட்டு வரைக்கும் கெஞ்சிக்கிட்டே இருக்கிறாங்க. கடைசியாக நம்ம சூர்யா வந்து பார்த்திங்கன்னா நம்ம vijay ஏந்திரிச்சு வீட்டெல்லாம் காலி பண்ண வேணான்னு சொல்லிவிடு, நானும் வேறு யா எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிடுறேன், அவங்கக்கிட்ட எதுவும் சொல்லக்கூடாதுன்னு சிம்பிளாக சொல்லிட்டு போயிடுறாப்புல. நம்ம காவேரிக்கு ரொம்ப சந்தோஷம். உடனடியாக வீட்டுக்கு போயிட்டு, அதாவது அவங்க வீட்டுக்கு போயிட்டு வீட்டெல்லாம் யாரும் காலி பண்ண வேணாம், நான் பேசிட்டேன் வீட்டில் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த கங்கா சும்மா இருக்குமா? மீண்டும் திமிருத்தனமாக நம்ம காவேரிக்கிட்டேயே சண்டை போட்டு kaveri கையை பிடிச்சி இழுத்துக்கிட்டு போயிட்டு வெளியில் தள்ளி விட்டுருது. ஸோ நம்ம காவேரிக்கு ரொம்பவுமே அப்ச அப்செட் ஆகிடுது. நம்ம vijay கார் எடுத்துக்கிட்டு போகும்போது kaveri வர்றதை பார்த்து காவேரியை கூப்பிட்டுக்கிட்டு காரில் என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே போகிறாங்க. அப்போ நம்ம kaveri நடந்த விஷயத்தை எல்லாமே சொல்லிக்கிட்டு ரொம்பவுமே ஃபீல் பண்ணிக்கிட்டே போகிறாங்க. ஸோ இன்னைய எபிசோடில் இதுதான் நடந்திருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு அடுத்த வாரம் என்ன நடக்க போகுதுன்னு.